My families எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தாலுமே தெரிஞ்சிருக்கும். அக்காவுடைய சாரீ கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அக்கா வந்து எவ்வளோ சாரீ வச்சுருக்காங்க, என்ன ஏதுன்னு ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, அக்கா கிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா கிட்ட வந்து என்னென்ன சாரீ இருக்குது, எந்த மாதிரி சாரீங்க வந்து அதிகமாக வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. கோணு தீதி
ବାସ୍।
ரொம்ப கோய்வா நானே காட்டு நானே காட்டுறேங்க உங்ககிட்ட. எல்லாமே வந்து இந்த மாதிரி ஹேங்கர்ல போட்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? மொத்த சாரியுமே இந்த மாதிரி ஹேங்கர்ல தான் இருக்கு. இப்பதான் நான் தான் எல்லாத்தையும் அங்கேருந்து ஹேங்கர்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன். டபுள் டபுள் சாரியா போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு லைட் பிங்க்கு, லைட் பிங்க்ல இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி ஸ்டோன் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கு இந்த சாரீ. அதுக்கப்புறம் இது வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். இது வந்து என்ன கலர் சொல்லுவாங்க? எட கோன கலர் தீதி?
Yellow colour.
Yellow colour.
ହଁ।
இது டார்க்கு, ஆனால் ரொம்ப அடிக்கிற மாதிரியான ஒரு எல்லோ கலர் பார்த்தீங்களா? இதுலேயும் வந்து மிரர் ஒர்க் இருக்குது அங்கங்கே ஒன்று ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பட்டு சாரி மாதிரி. இதுலேயும் டபுள் சாரி வச்சு சி டபுள் சாரி இருக்கு.
ଏଇଟା ହଉଛି ଏନଗେଜମେଣ୍ଟ ଶାଢ଼ୀ।
இட என்கேஜ்மெண்ட் சாரி
ହଁ, ଖୋଲିଦେ।
பார்த்தீங்களா? தீரே தீரே இங்க பார்த்தீங்களா? வெயிட்டே இல்லை. இது என்ன ஒரு ஷால் மாதிரி இருக்குது. என்கேஜ்மெண்ட் சாரியா இது அக்காவது.
କଣ ହେଇଗଲା? ଚେଞ୍ଜ ହେଇଗଲା।
இங்க பாருங்க, இது அக்காவோட என்கேஜ்மெண்ட் சாரியா. உண்மையா சொல்றேன், இது ஒரு சாதா கர்ச்சிஃப் போலதான் இருக்கு. ஷால் நம்ம போடுறோம் பாத்தீங்களா, அந்த ஷாலு இல்லைன்னா ஆப் சாரி மாதிரி தான் இருக்கு. ஆனா வெயிட்டே இல்லை சுத்தமா. லைட் வெயிட்னா தீதி எடுத்தோமே சாரினா இது மிஞ்சி போனா இங்க பாருங்களேன்.
ହୁଁ। ପୁରା ନେଟ୍ ଶାଢ଼ୀ।
இதுதான் சாரி பாத்துக்கோங்க. என்னால நம்பவே முடியல. ஆனா நைஸ். ஆனா எவ்வளவு அழகா பத்திரமா இப்போ வரைக்கும் வச்சிருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் வந்து இது ஒரு சாரி. இது வந்து காட்டன் சாரி மாதிரியும் இருக்கு. ஆனா ஆனா இது கொஞ்சம் நல்லா வெயிட்டா இருக்கு. இது வந்து பால்ஸ் கொடுத்துருக்கிறதுனால வெயிட்டா இருக்கு. கீழே மட்டும், மற்றபடி மேலே வந்து
ଏଟା ରହିଛି ପୁରା ପିଙ୍କ କଲର୍ ଏଇଟା।
ஓ ஓ, இது முந்தி மட்டும்தான் பழுக்குது. ஆனால் saree வந்து ஃபுல் பிங்க் கலரில் இருக்கு. சூப்பர், நல்லா இருக்குங்களா? பார்த்து சொல்லுங்க.
ம்.
இது எடக்கோன saree Didi?
ସେଟା ଚୁମକି ଶାଢ଼ୀ କିସ ସେତେବେଳେ କହୁଥିଲେ ଗାଞ୍ଜି ଶାଢ଼ୀ ନା କ'ଣ।
இது ஒரு saree. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து
ମ୍ୟାରେଜ।
இது மேரேஜ் saree. இதுவும் அவங்களுடைய கல்யாண saree. ஆனால் இது அக்கா வந்து இப்போ முந்தா நேற்று கட்டி நான் பார்த்தேன் இந்த saree. ஆனால் ஃபுல்லாக பார்க்கல நான். சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த சாரியுமே ஜாஸ்தி saree இல்லை ஆனால் அக்கா கிட்ட.
ପୁରା ଉଲ୍ଟା ରଖିଛି, ପୁରା ରେଡ୍ କଲର୍। ଏଟା ଅନଲାଇନ୍ ଶାଢ଼ୀ।
Online saree.
ହଁ, ତାର କ'ଣ ହଉଛି?
ம் ம் தேக்கிஜி. இந்த கேமரா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் சாரின்னு சொன்னாங்க. ஆனால் இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது, வெயிட்டே இல்லை. ஆனால் அக்கா கிட்ட இருக்கிறது எல்லாமே வெயிட் இல்லாத saree தான் இருக்குது.
ଏଟା ଝୁନା ନେଇଥିଲେ।
இது வந்து எங்கள் நாத்தனார் எடுத்து கொடுத்தாங்களாம். இது வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு saree. இதுவுமே வந்து ஒரு நார்மலாக ஸ்டோன் வச்ச மாதிரி சிம்பிளாக நார்மலாக. ஆனால் பார்க்கறதுக்கு எல்லாமே லைட் வெயிட்டில் தான் இருக்குது, வெயிட்டே இல்லை. பாய் ஃபோன் கொடுச்சோம் தீதி.
ଭାଇ।
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிங்க் கலர்.
ଏଟା ମା ଦେଇଥିଲା, ମୋ ମା।
ம் இது வந்து அவங்க அம்மா கொடுத்த சாரியா பார்த்தீங்களா? ஆனால் எந்த ஒரு சாரியுமே வெயிட்டே இல்லை. என்ன தீதி? தீட்டா கலர் குட்ட சாரி, தீட்டா கலர்.
ଦୁଇଟା।
ஆ
କଲର୍ ସିନା ଗୋଟିଏ, କିନ୍ତୁ ଡିଜାଇନ୍ ଅଲଗା।
ஓ
ଏଇଟା ହେଉଛି ମାମୁଁ ଘର ଦେଇଥିଲେ।
ஓ மா மாவுடைய மாமா.
ମାମୁଁ। ହଁ ହଁ ମା କି ବ୍ରଦର।
இது வந்து அம்மாவோ எங்கள் மாமியாரோடைய பிரதர் வீட்டில் கொடுத்த saree. இதுவும் வந்துமே ஒரு ஜமிக்கி வச்சு ஸ்டோ ஜமிக்கி வச்சு எனக்கு கோண தீதி சிம்கி வச்ச மாதிரி தான்.
ହଁ, ଚୁମକି।
இது வந்து அதே மா அதே மாதிரி தான் கலரு, ஆனால் பட் டிசைன் வேற.
ஜிங்கானா.
ଏଇଟା ଦେଇଥିଲେ ହେଉଛି ମୁଁ ଯାଇଥିଲି ବାହାର ପରେ ଯୋଉ ଯାଇଥିଲି ବାପ ଘରକୁ ବୁଲିବାକୁ, ସେ ଏଇଟା ଆନା ଆଣିଥିଲେ।
ம் மேரேஜ் ஆகி.
ହଁ, ମ୍ୟାରେଜ ପରେ ଯାଆନ୍ତିନି ଫାଷ୍ଟ ଆମା ଘରକୁ ବୁଲତେ ତ।
ஆ அவங்க அம்மா வீட்டுக்கு கல்யாணம் ஆகி முத முத போறப்போ எடுத்து கொடுத்த saree, அவங்க அண்ணா எடுத்து கொடுத்த saree. பாய்னா அவங்க அண்ணா எடுத்து கொடுத்த saree இது.
ହଁ।
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
ଏଇଟା ଆମ୍ମା ଦେଇଥିଲେ, ମୋ ମା।
இது அவங்க அம்மா எடுத்து கொடுத்த சாரி. இது வந்து இந்த மாதிரி இதுவுமே ஃபுல். ஆனா எல்லாமே இந்த மாதிரி தான் வச்சிருக்குது. ஆனா குத்துதா என்ன ஏதுன்னு தெரியல. இது ஒரு புதினானி.
ଏଇଟା ବୁଦ୍ଧିନାନୀ ଦେଇଥିଲେ।
இது வந்து எங்க பெரிய நாத்தனார் கொடுத்த சாரி. இது இதுலயுமே இந்த மாதிரி ஸ்டோன் வச்சிருக்கு.
ହଁ, ଷ୍ଟୋନ୍ ଅଛି।
ஆனா அன் அக்கா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லாத்தையுமே வந்து உல்டாவா மடிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா எதுவுமே விழுந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உல்டாவா மடிச்சு வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு full and full net saree.
ଏଇଟା ବାହାଘର ପରେ ବାପା ଦେଇଥିଲେ।
ஓ இது வந்து அவங்க அப்பா கொடுத்த saree. Full and full நெட்ல இருக்கு பாத்தீங்களா?
ସେତେବେଳେ ସେ ଟାଇମ୍ରେ ବେଶୀ ନେଟ୍ ଚାଲିଥିଲା।
Full and full net saree. ஆனா இது கொஞ்சம் வெயிட்டா இருக்கு. இது இதுல சாரிக்கெல்லாம் அப்புறமா வரேன். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா
ଏଇଟା ଆମ୍ମା ଦେଇଥିଲେ ମନ୍ଦିର ଯିବା ପାଇଁ।
ஆ வீட்டுல பூஜை குறையும்னா ஆ இந்த சாரி வந்து வீட்டுல பூஜை பண்றப்போ நாங்க கட்டுற சாரீங்க.
ହୁଁ।
இது பூஜை டைம்ல மட்டும், வீட்டுல பூஜை டைம்ல மட்டும்தான் இந்த சாரி கட்டுவோம். மற்ற டைம்ல இந்த சாரி கட்ட மாட்டோம். அண்ணி வந்து இதுல வச்சிருக்காங்க. நான் அம்மாலாம் காட்டன்ல வச்சிருக்கோம், பியூர் காட்டன்ல வச்சிருக்கோம். இது திட்டா திட்டா வச்சு அஸ்னா அஸ்னா அஸ்னா.
ଏଟା ଯେତେବେଳେ ମ୍ୟାରେଜରୁ ଯେତେବେଳେ ବିଦା ହୁଅନ୍ତିନି, ସେତେବେଳେ ଏଇ ଶାଢ଼ୀଟା ମୁଁ ପିନ୍ଧିକି ଆସିଥିଲି।
ம்
ଏଇଟା ବେଦୀରେ ବସି ପିନ୍ଧେ ସେ ମ୍ୟାରେଜ ଶାଢ଼ୀଟା।
ம்
ଏଇଟା ବାହାଘର ପରେ ରିଟର୍ନ ଆସିନଥିଲି, ସେଇ ଶାଢ଼ୀଟା।
ம் இது வந்து ஒரு சாதா சிம்பிள் சாரி. ஆனா இது நம்ம ஊர்ல கட்டுவோம்ல அந்த மாதிரியான சாரி. பட் ஆனா அதுல வந்து இந்த மாதிரி பார்டர் வருது பாருங்க. ஆனா இதுவுமே சிம்பிளா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஒரு ஜமிக்க வச்ச சாரி. இட பிந்திச்சுன்னா ஆனா எல்லாமே பார்க்க புதுசாவே இருக்கு. இதுவும் ஒரு ஜமிக்க வச்ச சாரி தான். அதுக்கப்புறம் ஓ அண்ணனா பாய்.
ଏଇଟା ଆମ୍ମା ଆଣିଥିଲେ, ତୋ ଭାଇ ଆଣିଥିଲେ ଚେନ୍ନାଇରୁ।
ஐயோ என்ன ஒரு வெக்கம். இது வந்து அண்ணா வாங்கிட்டு வந்த சாரி அங்க சென்னையில இருந்து. சென்னையிலனா ம் ஃபர்ஸ்ட் டைம்.
First time.
ஐயோ வெக்கம்.
பாருங்க, அண்ணா எடுத்துட்டு வந்த சாரியா இது சென்னையில இருந்து ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் கலரும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது, இந்த இதுவும் சூப்பராக இருக்குது. ஆனால் எனக்கு இது வரைக்கும் மாமான்னு கடையில் போயின்னு ஒரு சாரீ கூட எடுத்து கொடுத்ததில்ல. சூப்பர், நல்லா இருக்கு, நைஸ் கலர், பியூட்டிஃபுல்.
மாமா அக்கா அடிக்கிறாங்க. அக்கா.
କାଇଁ ଟିକେ କା ଶାଢ଼ୀ ଆଜି ବିକ୍ରି କରୁଛ ନା? ନା ଭିଡ଼ିଓ ବନାଉଛ।
Hari Hari video போயிட்டு இருக்குடா.
ହ୍ୟାଲୋ।
ஐயா, என்னாச்சு video?
வந்து துணி தைக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்திருந்தாங்க, அதனால கொஞ்சம் போயிட்டு வந்தாங்க அக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு நெட் சாரீ தான்,
ନେଟ୍ ନୁହେଁ, ସିଫନ୍ ଶାଢ଼ୀ।
சிப்பான் சாரீ.
ହଁ,
எட கெத்த ரேட் தீதி?
ଏଇଟା ସିକ୍ସ ହଣ୍ଡ୍ରେଡ଼।
பா ரேட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆங்க இந்த சாரீ.
ଆ ଭିତରେ ଅଛି ଏମ୍ବ୍ରଏଡରୀ।
டிசைன் வந்து இந்த பக்கம் இருக்குது.
ହଁ
அவங்க ஏன் எல்லாமே உல்டாவாக மடிச்சு வச்சிருக்காங்கன்னா வந்து சாரீஸ் வந்து எதுவுமே வீணாகக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து எல்லாத்தையும் உல்டாவாக மடிச்சு வச்சிருக்காங்க அக்கா. மற்றபடி சாரீஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் இதில் அக்கா கிட்ட ஜாஸ்தி இருக்கிறதுன்னு பார்த்தா பிங்க் கலர் தான் ஜாஸ்தி இருக்கு. என்ன தீதி?
ହଁ,
பிங்க்கு தான் ஜாஸ்தி. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அக்காவுக்கு வந்து பிங்க் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது தெரியுது. பிங்க் பிடிக்கும்னா இதுவும் பிங்க்கு தான் கட்டியிருக்கிறதும். ஆனா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனா இது பிங்க் கலர் தான். அதுக்கு
ପିଙ୍କ କଲର୍, ଗ୍ରୀନ୍ କଲର୍ ମୋର ବହୁତ ଚଏସ୍।
ம் எனக்கு கிரீன் கலர் பிடிக்கும். அதுக்கப்புறம் எடுக்கணும் சரி தீதி.
Excuse me.
ଇଏ ସେଇ ସିଫନ୍ ଶାଢ଼ୀ, ଷ୍ଟୋନ୍ ବସିଛି ଗୋଟେ ଗୋଟେ ଏମ୍ବ୍ରଏଡରୀର ଷ୍ଟୋନ୍ ଗୋଟେ ଗୋଟେ ଅଛି।
ம் இது வந்து ஒரு எம்ப்ராய்டிங் சாரி. நான் அங்கங்கே ஒரு ஒரு ஸ்டோன் இருக்குது. இது ஒரு ப்ளூ கலர். இதுவுமே பிங்க் கலரில் தான் இருக்குது. Pink with
ହଁ, କେବଳ ଆଞ୍ଚଲଟା ହେଉଛି ତାର blue colour,
blue colour, pink with blue கலரில் இருக்குது.
ଶାଢ଼ୀଟା ପୁରା ପିଙ୍କ କଲର୍।
ம் அதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இது ஒரு சிம்பிள் சாரி.
ସିମ୍ପଲ୍।
இது வந்து சிம்பிள் சாரி, ஆனால் டபுள் கலரில் இருக்க சாரி. இங்கே இது ஒரு கலரில் இருக்குது, உள்ள ஒரு கலரில் இருக்குது, டபுள் கலர் சாரி. இது ஒரு ப்ளூ, அதுக்கப்புறம் பிஸ்கெட் கலர்னா எடுக்கணும்.
ଏଇ ଶାଢ଼ୀଟା ନଣନ୍ଦ ଆଟାଚରେ ମୋ ଭାଉଜ ଆଣିଥିଲେ ତାଙ୍କ ବାପ ଘରୁ।
Biscuit colour. Biscuit colour.
ஓ, இந்த சாரீ வந்து அவங்க அண்ணி கொடுத்த சாரி. அங்கே இருங்க, அவங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்கு.
ଏଇ ଏଇଟା ବି ଭାଇ ଆଣିଥିଲେ।
சென்னையில் எப்படிக்கு
ନା, ଏଇଠି। ହଁ, ଭାଇ ମୁଁ ଯାଇ ଚଏସ୍ କରି ଆଣିଥିଲି।
கெத்த ரேட்டு தீதி?
ଏଇଟା ନେଇଥିଲା one thousand three hundred.
அவ்வளோப்பா பாப்ரே, செம ரேட்டுங்க. இது வந்து ஆயிரத்தி கோணு தீதி thousand
One thousand three hundred.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாங்க இந்த சாரீ. சத்தியமா சொல்றேன், இவ்வளோ ரேட்ல வந்து நான் இந்த மாதிரி ஒரு சாரீ எடுத்தது இல்லை. பர்டிகுலரா என்னுடைய சாரீங்கெல்லாம் வந்து ஆய ஆயிரம் ரூபாய்க்கு மேல போனதே கிடையாது. அதுக்கு கம்மி தான் என்கிட்ட இருந்திருக்கு. பாத்தீங்களா? இது வந்து மெகந்தி கலர். ஆனா தீதி மெகந்தி கலர்.
ହଁ,
அண்ணா எடுத்துட்டு அண்ணாவும் அக்காவும் போய் கடையில பார்த்து எடுத்தது. இந்த சாரீ வந்து அவங்க அக்கா இருக்காங்கல்ல, அக்காவுடைய அண்ணா ஒய்ஃப் வந்து அவங்க அப்பா ஊர்ல கொடுத்த சாரீ.
ଏଇଟା ଟୁ କଲର୍ ଅଛି।
இந்த சாரீ நல்லா இருக்குங்களா? இதுவுமே முந்தி. இது இது வந்து முந்தி. எனக்கு ஒரே ஒரு வருத்தங்க, என்னுடைய மேரேஜ் ஆனிவர்சரிக்காவது வந்து ஒரு வாட்டியாவது எங்கள் மாமனார் மாமியார் இல்லை எங்கள் மூத்தார் ஒருத்தியாவது எனக்கு ஒரு சாரீ எடுத்து கொடுக்கணும் அப்படின்றது எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா எங்களுக்கு மேரேஜுக்கு எடுத்து கொடுக்கல, அதனால எடுத்து கொடுக்கணும் அப்படின்றது ஆசை. பார்க்கலாம்.
ଏଇଟା ଅନଲାଇନ୍ରେ ଅର୍ଡ଼ର ହେଇଥିଲା।
லைட் வெயிட்டு, சுத்தமாக இது வெயிட்டே இல்லை, லைட்டாக இருக்குது. அக்கா வந்து இதுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க, பால்ஸ் கொடுத்துருக்காங்க, உல்டாவாக மடிச்சு வச்சிருக்காங்க.
ଫଲ୍ସ। ହଁ,
கெத்த ரேட்டு தீதி?
Thousand.
Four hundred.
Four hundred.
ହଁ,
இது நிஜமா நீங்க சொல்லுங்க, இது ஃபோர் ஹண்ட்ரட். ஆனா அக்கா நல்லா சாரியில ஏமாந்துருக்காங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு எடுத்துட்டு.
ଏଇଟା ସିକ୍ସ ହଣ୍ଡ୍ରେଡ଼। ଏଇଟା ଅନଲାଇନ୍ ଶାଢ଼ୀ।
ஆ
ଏଇଟା ଦେଇଥିଲେ, ମୁଁ ନିଜେ ଅର୍ଡ଼ର କରିଥିଲି।
ஆ
ଏଇଟା ହେଉଛି ବାପା ଦେଇଥିଲେ, ସାବିତ୍ରୀ ମାସ ଜାଣିଥିବୁ। ହଁ, ସାବିତ୍ରୀ ମାସରେ ବାପା ଦେଇଥିଲେ ଏଇଟା।
இந்த சாரி அப்புறமா சொல்றேன். இது வந்து சாவித்திரி பூஜைக்கு அவங்க அப்பா வீட்டுல இருந்து கொடுத்த சாரி. அதுக்கப்புறம் இந்த ஒரு சாரி, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ଏଇଟା ଦମ ଦେଇଥିଲା।
இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. பிளாக் கலரு, ஒரு டார்க் பிங்க், டார்க் ப்ளூ கலர்ல, இங்க் ப்ளூ சொல்லுவாங்கல்ல, அந்த ப்ளூ கலர்ல ஒரு வந்து பிளாக் கலர்ல இருக்கு. சூப்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
ଏ କଲର ଶାଢ଼ୀ ପିନ୍ଧି ଗୋଟେ ଫଟୋ ଉଠୁନ, ମସ୍ତ ହେଇଥିଲା।
ம்
ம்
ம் ஓகே.
ம் இது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு
ଏଇଟା ମୋ ବଡ଼ବାପା ପୁଅ ଭାଇ ବାହାଘରକୁ ଯାଇଥିଲି, ତାଙ୍କର ଦେଇଥିଲେ ମ୍ୟାରେଜରେ।
ம் இது அவங்க மேரேஜ் பண்ணிட்டு அவங்க பெரியப்பா வீட்டுக்கு போனாங்கல்ல, அப்போ அவங்க பெரியப்பா வீட்டில் கொடுத்த சாரீங்க இது. சூப்பராக இருக்குங்களா? இதுலேயுமே ஒவ்வொரு ஸ்டோன்லாம் இருக்குது நடுவில் நடுவில்.
ଆଜ୍ଞା,
ஓகே,
ମିଟିଂ ଅଛି ନା? କାଇଁ, ମୁଁ ତ ଯାଇଥିଲି, ମାମା କିଛି କହୁନଥିଲା।
କହିଥିମି କହିମି ବୋଲି ତତେ ଆସିଥିନି, ମୁଁ ଚାଲିଗଲି। ଏଇ ହଁ ନିଆ।
ମୁଁ ତ ଯାଇଥିଲି ସକାଳେ, ମତେ କାଇଁ
ஆமா.
ஆஹா ஆஹா.
ஆன் பட்டன்.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் துமு.
ଏଇଟା ଦମ ଦେଇଥିଲା। ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଯାଇଥିଲି ଦମରେ, ଏଇଟା ହେଇଥିଲା।
ஓஹோ. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, எங்களுடைய நாத்தனார் ஹரி அவங்க வீட்டுக்கு போனப்போ இது கொடுத்த சாரியாங்க. நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்குங்களா? ஆனால் இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு நாத்தனாரும் எனக்கு சாரின்னு பர்சனலாக எனக்கு ஒரு சாரினும் கொடுத்ததில்லை, எந்த ஒரு இதுவுமே கொடுத்ததில்லை. சாரிங்க, இங்கே துமு நானி இல்லை, இங்கே ஜுனு நானி வந்து எனக்கு ஒரு லிப்டிக் கொடுத்துருப்பாங்க. இன்னமும் அதை நான் பத்திரமா வச்சுருக்கேன். மூணு வாட்டி யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த லிப்டிக்கை அவ்வளோ பத்திரமா நான் வச்சுருக்கேன். இருக்கும் ஒரு சில டைமில் கஷ்டங்கள் இருக்கும். நமக்கு யாரும் எதுவும் செய்யலை, நமக்கு வந்து யாரும் எதுவும் பேசலை, எனக்கு வந்து எங்கள் சின்ன நாத்தனார் வந்து என்கிட்ட பேசலை அப்படின்ற வருத்தம் எனக்குள்ளே இருக்கும். ஆனால் மற்றபடி மீதி மூணு நாத்தனாருக்குமே என்னை பிடிக்கும், என்கிட்ட பேசுவாங்க, நல்லா கொள்ளுவாங்க. ஆனால் அக்கா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நான் லாங்குவேஜ் தப்பாக பேசினாலோ இல்லை கரெக்டாக பேசினாலோ அக்கா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற அளவுக்கு வந்து யாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு சில விஷயங்கள் நான் பேசுறது வந்து புரியவே புரியாது யாருக்கும். ஆனால் அதில் வந்து அக்கா கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அரி உன்னை எடைய போ, கேமரால நீ தெரியிற.
தெரியும்னா ஆமாடா குடுக்கல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா வெயிட்டான சரியாக தான் இருக்குது. அக்கா வந்து இதை வந்து ஆன்லைனில் தான் வாங்கியிருக்காங்க. இதனுடைய ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பார்த்தீங்களா. இதை சுற்றி அவ குட்டு சிலை குறையுது. சூப்பராக இருக்குங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ வாங்க அக்கா கிட்ட இருக்க சாரி காட்டன் சாரியை பார்ப்போம். நம்ம அக்கா கிட்ட இருக்க காட்டன் சாரீங்கன்னு பார்த்தா இது ஒன்று. இதெல்லாம் வந்து ரஃப் யூஸ் தான், வீட்டுக்கு கட்டிக்கிற சாரீங்க அப்படின்னு பார்த்தா இது ஒரு சாரி.
ଏଇଟା ଆମ୍ମା ଦେଇଥିଲେ।
தோமா இது வந்து அவங்க அம்மா கொடுத்த சாரி, காட்டன் சாரி.
ହୁଁ। ଏଇଟା ତ ଭାଇ ଆଣିଥିଲେ।
இது வந்து அண்ணா வாங்கிட்டு வந்த சாரி, இதுவுமே காட்டன் சாரி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
ଏଇଟା ଦେଇଥିଲେ ମୋ ଭାଉଜ ଜଳଖିଆ ଖିଆ।
ம் இது வந்து அவங்க அண்ணி கொடுத்த சாரி. சூப்பராக இருக்குங்களா? இன்னைக்கு அக்காவுடைய சாரி கலெக்ஷன் எப்படி இருந்தது, என்ன ஏது அப்படின்றத எனக்கு மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அக்கா கிட்ட இருக்க சாரீலாம் இதுதான். அக்காவுக்கு ரொம்ப பிடிச்ச கலர்,
இதான் போட்டேன். ம்.
அக்காவுக்கு ரொம்ப பிடிச்ச கலர்னு பார்த்தீங்கன்னா பிங்க்கு, அதுக்கப்புறம் கிரீன் கலர் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே கிரீன் கலர் ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட மோஸ்ட்லி இருக்க சாரீங்கன்னு பார்த்தா கிரீன் கலர் தான் ஜாஸ்தி இருக்கும். அக்காவுடைய சாரீங்க எப்படி இருக்கு, என்ன ஏது அப்படின்றத எனக்கு மறக்காம திரும்பவும் சொல்கிறேன், கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது அம்மாவுடைய சாரீ கலெக்ஷன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கு மறக்காம அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அம்மாவுடைய சாரீ கலெக்ஷனும் நான் உங்களுக்கு போடுறேன். அக்கா வந்து எல்லாத்துக்கும் சாரீ கூடயும் சேர்த்து சேர்த்து பிளவுஸ் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற ஒரு சாரி கெத்த சாரி வச்சு தீதி
One two three four five six seven eight nine ten eleven twelve.
One two three four five six seven eight nine nine.
ଇଏ ହେଲା twelve.
One two three four five six seven eight nine ten
Eleven twelve. ଇଏ ଟୁଏଲ୍ଭ, ବାର ନଅ ବାର ନଅ ଟ୍ୱେଣ୍ଟି ୱାନ୍।
eleven
ଇଏ କେତେ?
eleven ம்
eleven. ଇଏ ଟ୍ୱେଣ୍ଟି ୱାନ୍, ଥାର୍ଟି ଟୁ, ସବୁ କି thirty two.
Thirty two saree தான் அக்கா கிட்ட மொத்தத்துக்கே இருக்க saree thirty two. அதுக்கப்புறம் இன்னொரு saree கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு saree இருக்கு. மொத்தத்துக்கே பார்க்க போனால் அவங்க கிட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு saree தான் இருக்குமே. ஆனால் வருஷம் வருஷம் மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி sarees எடுத்துகிட்டு இருப்பாங்க. இந்த saree கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குது, என்ன இது அப்படின்றது சொல்லுங்கள். அடுத்தது அம்மாவுடைய saree collection வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு மறக்காமல் அதையே சொல்லுங்கள். நான் உங்களுக்கு saree collection போடுறேன். ஓகே பாய். ஹரி ஏந்திரிச்சு கட் பண்ண.